இவ்வாரம் பார்வை கலந்துரையாடலில் மலேசிய திரைத்துறையின் பயணம் ஆரோக்கியமான ரீதியில் உள்ளதா?
இல்லைன்னு சொல்லுவேன். தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு வந்து இந்திய படங்களை வந்து நம்ம திரும்பியும் இமிட்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த இமிட்டேஷனை விட்டு நம்மளுடைய கதையை சொல்கிற வரைக்கும் இது வந்து மாறாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
மலேசிய திரைப்படைப்புகளுக்கு உள்நாட்டவர்களின் ஆதரவு இன்னும் திருப்தி அளிக்கவில்லை.
ஜனத்தொகையிலே குறைவாக இருக்கிற நம்ம கோலிவுட் படத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். நீங்கள் அந்த ரேஷியோ வச்சு பார்க்குறப்போ மலேசியா படத்துக்கு வந்து அதோடைய சப்போர்ட் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படி தான் சொல்லணும்.
தொலைக்காட்சி நுட்பத்தை விடுத்து காட்சியின் மூலமாக கதை சொல்வதே திரைப்படத்தின் தனித்துவமான பாணி.
நீங்கள் டைலாக் வச்சு கதை சொல்லிடலாம், அதுக்கு பெரிய மிகப்பெரிய நுட்பம் தேவையில்லை. நான் கூட கற்றுக்கிட்டு தான் இருக்கோம்.
இவ்வாறு திரைத்துறையின் அலசல்களோடு தமது மூன்று படைப்புகளான ஜாகாட், மச்சாய், ப்ளூஸ் ஆகியவை குறித்த சுவாரஸ்யமான அனுபவங்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்கிறார் இயக்குனர் சஞ்ஜேய் பெருமாள். காணத் தவறாதீர்கள்.